கேளுங்க.
அதாவது இப்போ என்னன்னா, ம், தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்குது, உள்ள ஃபண்டு ரைஸ் பண்ணி செய்யுது.
ஆ
இது வெள்ளத்தை இது செய்யறதுக்காக என்னென்னமோ கோடி கோடியா இன்வெஸ்ட் பண்றாங்க, தூர் வாடுறாங்க, செய்யறாங்க.
ஆ அருமை.
ஆனா ஒரு நாள்ல பெஞ்ச மழை பாத்தீங்கன்னா ஒரு வாரமா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா
நீங்க என்னன்னா வெள்ளத்தை இது செய்- வெள்ளத்தை அழிக்கிறேன், இல்ல வெள்ளத்தை கட்டுப்படுத்த முடியும்னு சொல்றீங்க.
ஆமா.
இதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் பண்ண முடியுங்களா?
என்னென்ன தலைப்பை ஆரம்பிச்சு இப்போ புதுசாக ஒரு தலைப்பை ஆரம்பிச்சுக்கிட்ட என்னன்னா, முதல்ல தண்ணியை உண்டாக்குறேன்னா, அடுத்தது என்னமோ பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறேன்னா, இப்போ என்னன்னா இப்போ சென்னையில் பெரிய வெள்ளத்தை நீ என்னமோ ஒத்த ஆள் போய் என்னமோ இப்போ கையில் அள்ளி அகத்தியர் குடிச்ச மாதிரி குடிச்சு போடுவாங்கிற. இது வேலைக்கு ஆகுமா? ஏன் இது மாதிரி அவுட்டு விட்டுக்கிட்டு அலையிறன்னு கேட்குறீங்க. உண்மைதான். நல்லா கவனிங்க, ஒரு ஆயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள சென்னை பெருநகரத்துல பெய்கிற தொடர் மழை அல்லது வெள்ளம் இவ்வளவு தண்ணியும் ஒரு ரெண்டு ஆற்று வழியாவோ கொண்டுட்டு போய் எல்லாத்தையும் கடத்தி வடிய விட்டுற முடியுமா? நல்லா யோசிங்க. அது ஏரி உள்ள வீட்டை கட்டியிருக்காங்க, ஏரி கரையில கட்டியிருக்காங்க, அப்புறம் மே உயரமா இருக்கிற மேட்டில் கட்டியிருக்காங்க, திருநீர்த்து மலையில கட்டியிருக்காங்க. பள்ளமா இருக்கிற இடத்துல அங்கேயே வீடு மேடை. யாருமே தான் குடியிருக்கிற வீட்டை உயர்த்தி உயரமான இடத்துல கட்டணும்னு கட்டுறதே கிடையாது. அங்கங்க இருக்கிற இடத்துல அப்படி எப்படின்னு நெரிசல் மிகுந்த நகரம். இவ்வளவுலேயே மழை பெய்யுது, எல்லாமே காங்கிரீட் தளம், சாலைகள் நீர் உறிஞ்சாது. இந்த தண்ணியை எப்படிங்க வடிக்கிறது? இன்னும் நூறு கவர்மெண்ட் வந்தாலும் வடிக்காது. ஆனா நம்ம நினைச்சா வடியாது. இது எவ்வளவு பேர் முதல்ல ஒண்ணு புரிஞ்சுவாங்க, புரியாட்டினா கண்டிப்பா தப்பாதான் வரும் கணக்கு. புரிஞ்சால் ஒழியதான் வந்து விடை சரியா வரவே வராது. சுதந்திரமா போடவே தெரியாது. உண்மை தெரியாத வரைக்கும் எல்லாமே தோல்விதான். உண்மை தெரிஞ்சாதான் வெற்றி. புரியாம தாங்க தோத்து போனோம், புரியாம தான் அழிஞ்சு போனோம். பூமியே கட்டடத்துக்கு பக்கத்துல இன்னமும் நம்ம குடிக்கிறதுக்கு மழை பெஞ்சு தண்ணி குடிச்சதே இல்லை, போர் போட்டு தான் தண்ணி குடிச்சிருக்கோம். எத்தனை பேர் வந்து எத்தனை நாடுகள்ல மழை பெஞ்சா மட்டும்தான் நாங்கள் தண்ணி குடிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓட்டை போட்டு தண்ணியை உறிஞ்சி தண்ணி குடிக்க ஆரம்பிச்சு ரொம்ப காலம் ஆயிட்டு. தண்ணியை சேமிச்சு வச்சு அதுக்கு முன்னே ஏரி, குளம், குட்டை, கிணறு இந்த மாதிரி இவ்வளோ தண்ணி எடுத்தும் போர் போட்டு தண்ணி அழிஞ்சு போகாத காரணம் என்ன? பூமி உறிஞ்சி வச்சிருக்கு தண்ணியை. பூமி உறிஞ்சி வச்சிருக்கு தண்ணியை. அவ்வளோ தண்ணீரை உறிஞ்சி வச்சதாலதான் ஆயிரம் அடி போர் போட்டாலும் தண்ணி வருது. இப்ப வர வர தண்ணி அழிஞ்சு போயிட்டு பூமியில. இந்த தண்ணி ஏதுன்னு நினைக்கிறீங்க? பூமி உறிஞ்சி வச்சிருந்த தண்ணி. பூமி இப்ப ஏன் தண்ணி உறிஞ்சல? அந்த வேலையை பூமி செய்ய மாட்டேங்குது. பூமி நீர் உறிஞ்சிச்சுன்னா மூணு மணி நேரம் பெய்யுற தண்ணீர் இந்த ஆயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள பூமியும் உறிஞ்ச ஆரம்பிச்சுன்னா ஒரு மணி நேரத்துல மூணு அடி தண்ணியை உறிஞ்சிரும் பூமி. மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, பூமி உறிஞ்சணும் தண்ணியை, சரியா? ஒரு ஏக்கர் பரப்பளவுல நாங்க புஞ்சை கட்டமைப்பு பண்றோம் வேளாண்மையில. ரெண்டு மாசத்துக்கு தொடர்ந்து மழை பெஞ்சாலும் அவ்வளவு தண்ணி பூமி குடிச்சிக்கிட்டே இருக்கும்.
அவ்வளவு தண்ணியும் ஒரு எட்டடி ஆழத்துக்கு ஒரு ஏக்கர்ல குளம் வெட்டினா எவ்வளவு தண்ணி நிற்கும்? எவ்வளவு தண்ணி நிற்கும்? ஒரு ஏக்கர்ல எட்டு அடி ஆழம் தண்ணி நிற்கும், அவ்வளவுதாங்க. எட்டு ஒரு ஏக்கர்ல எட்டு அடி ஆழத்துக்கு மண்ணெல்லாம் அனுப்பி வெள்ளி அள்ளி வேற ஒரு இடத்துல கொட்டிட்டோம்னா அது எட்டு அடி ஆழம் உள்ள குளம், ரைட்டு தானே? அதுல எவ்வளவு தண்ணி நிற்கும்?
எட்டு அடி தான்.
எட்டு அடி தண்ணி நிற்கும். ஒரு ஏக்கர்ல எட்டு அடி ஆழத்துக்கு வெறும் தண்ணியாவே நிற்கும். அதுக்கு கொஞ்சமும் குறையாத தண்ணீர் ஒரு ஏக்கர்ல எட்டு அடி ஆழத்துக்கு நீர் உறிஞ்சுகிற அமைப்பை ஏற்படுத்தணும். இப்பவும் ஒரு மழை பெய்யுதுன்னு வைங்களேன், வெள்ளத்துல ஓடிட்டே இருக்கு தண்ணி, ஓடிட்டே இருக்கு. ஒரு வாரம் மழை பெய்யுதுங்க, ஒரு வாரம் ஓடிட்டே இருக்கு. ஒரு வாரம் கழிச்சு அந்த இடத்துல ஒரு ரெண்டு அடி தோண்டிங்கன்னா உள்ள ஈரம் இருக்குமா?
இருக்காது.
புழுக்கமா இருக்குமா?
புழுக்கமாக இருக்கும்.
புழுக்கமா இருக்குமா? ஈரமா இருக்குமா? தண்ணி நிக்குமா?
புழுக்கமாக இருக்கும்.
புழுக்கமா இருக்கும், தண்ணி நிக்காது. ஆனா நம்ம சொல்ற இந்த நீர் உறிஞ்சுகிற அமைப்பை ஏற்படுத்திங்கன்னா எட்டடி ஆழத்துக்கு தண்ணியே நிற்கும். ஆனா பூமி பூமியா இருக்கும். எந்த இடத்துல தோண்டி பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும். ஆனா மண்ணு தான் கண்ணுக்கு தெரியும். அப்படி மிரிச்சிங்கன்னா தண்ணி தெரியும். தண்ணி எல்லாம் பூமி உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். தாகம் எடுத்தவன் தான் தண்ணி குடிப்பான், தாகம் எடுக்காதவன் தண்ணி குடிக்க மாட்டான். அது மாதிரியே ஒரு பஞ்சு துண்டை நினைச்சீங்கன்னா பஞ்சு துண்டால முடிகிற அளவுக்கு தான் பஞ்சு உருண்டைன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி தே சொட்டு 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 சொட்டா விடுறீங்க. அந்த பஞ்சு எவ்வளவு நனையுமோ அவ்வளவுதான் நனையும். அதுக்கு மேல தண்ணி நிற்குமா? அதுல உறிஞ்ச முடியுமா? அதில் உறிஞ்ச முடியாது. ஆனா அந்த மாதிரி இந்த பூமி எவ்வளவு தண்ணியை உறிஞ்சும். பூமி வந்து ஒரு பஞ்சு உருண்டை மாதிரி. நனைஞ்ச பஞ்சு உருண்டை தண்ணியை குடிக்குமா? காஞ்சி போன பஞ்சு உருண்டை நிறைய குடிக்கும் தண்ணி. இந்த பூமியை வெப்பாத்தி குழி, வெப்பத்தை கடத்துகின்ற பண்பு. ஒரு குழி தோண்டினா குழி வேகமா காயுமா காயாத? குழி தோண்டுற இடத்துல குழி தோண்டுனோம்னா சாதாரண தண்ணியில் தோண்டி பார்த்தீங்கன்னா உள்ள புழுக்கமா இருக்கும். ஒரு ஆழமா ஒரு குழியை வளைய மாதிரி தோண்டி போருங்க, குழி ஓரமெல்லாம் காஞ்சிரும் உடனே, இல்லையா? சுத்திலும் காயும். இந்த மாதிரி வெப்பாத்தி குழி எடுத்து ம கோடை காலங்கள் எடுத்து மழைக்காலங்களை மூடிட்டோம்னா அவ்வளவும் தண்ணீரை உறிஞ்சும். இந்த ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பரப்பளவுலையும் நீர் உறிஞ்சுகின்ற அமைப்பு ஏற்படுத்தணும். பூமியில கோடையில நீரை உறிஞ்சுகின்ற அந்த கன செவ்வக வடிவமான குழி அதை ஏற்படுத்தணும். அதை செஞ்சோம்னா ஒரு முன் மாதிரி வேணும். முதல்ல ஒரு ப ஒரு ஏழு எட்டு பத்து இடங்கள்ல சில முன்மாதிரி தளங்கள் அமைக்கணும். ஒரு ரெண்டாயிரம் சதுரடி, மூவாயிரம் சதுரடி, நாலாயிரம் சதுரடின்னு முன்மாதிரி தளங்கள். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, இதை பாருங்க நெல்லை விளைய வச்சிருக்கேன், இதை பாருங்க வெங்காயம் விளைஞ்சிருக்கு, செஞ்சு காட்டுறோமா இல்லையா? அந்த மாதிரி முதல்ல ஒரு முன்மாதிரி செஞ்சு அடுத்த வெள்ளத்துல வெளியில இருந்தும் தண்ணி வரக்கூடாது, இங்க பெய்யுற தண்ணீரும் வெளியில போகக்கூடாது. அந்த இடத்துல பெய்யுற அவ்வளவு தண்ணீரும் பூமி உறிஞ்சிட்டு திருப்பி வரும் பூமியா தான் இருக்கணும். அந்த மாதிரி பூமியை கோடையில் நீர் உறிஞ்சுகின்ற அமைப்பை ஏற்படுத்தணும்.
மழைக்காலத்துல எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு பூமி பூமியாவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம முதல்ல நிரூபிக்கணும். அதற்காக முன்மாதிரிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா, இடம் இருந்தா சொல்லுங்க. ஒரு ரெண்டாயிரம் சதுரடி, மூவாயிரம் சதுரடி, ஐயாயிரம் சதுரடி முதல்ல வெற்றிடங்கள்ல நம்ம நிரப்பலாம். பத்தாயிரம் சதுரடி ஒரு ஏக்கரா இருந்தாலும் கூட வெற்றிடத்துல செஞ்சு வெளியில இருந்து மழைக்காலத்துல மூணு அடி நாலு அடி தண்ணி இருந்தாலும் உள்ள வரக்கூடாது. உள்ள மூணு அடி நாலு அடி மழை தொடர்ந்து பெஞ்சாலும் உள்ள தண்ணியே நிக்க கூடாது. இதை முதல்ல செஞ்சு நிரூபிக்கணும். அவ்வளவுதான். எங்காவது இந்த இளைஞர்கள், வேலை இல்லா இளைஞர்கள், பட்டாதாரிகள் செய்து பார்க்க வேண்டும், சாதிக்க வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும், உண்மையிலேயே வாழ்க்கைக்கு ஒரு விடியலை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிற விரும்புகின்ற இளைஞர்கள் தன்னார்வமா இதில் இறங்குனாங்கன்னா செஞ்சே காமிக்கலாம். நாங்க அதற்கு துணை நிற்கிறோம். இப்படிதான் தமிழ்நாடு முழுவதும் புஞ்சை கட்டமைப்புகளை, வெப்பாத்தி குழிகளை ஏற்படுத்தி நீர் உறிஞ்சுகிற அமைப்புகளை ஏற்படுத்துறோம். அதையே சென்னை பெருநகரங்கள்ல இன்னும் கொஞ்சம் மாத்தி செய்யலாம். சென்னையில அம்பத்தூர்ல செஞ்சிருக்கோம். இன்னும் நிறைய இடங்களை செய்யறதுக்கு காத்திருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஏக்கர்ல பெய்யுற தண்ணீரை வடிய வைக்கிறத விட ஒரு ஏக்கரை நீரை வேகமா உறிஞ்சிற, தாகத்தோடு நீர் உறிஞ்சுகிற அமைப்பை ஏற்படுத்தினா ஒரு நாள் பூரா பெய்யுற தண்ணீரை ஒரு மணி நேரத்துல பூமி குடிச்சிடும். பெய்ய பெய்ய குடிச்சிக்கிட்டே இருந்தது பூமி. அவ்வளவு தண்ணியை குடிச்சு அழிச்சிடும், உறிஞ்சி எடுத்துரும். சரியா? கல்லு கூட தண்ணி குடிக்கும் தெரியுமா? கருங்கல் எப்ப குடிக்கும் தெரியுமா?
ரொம்ப சூடான
அருமை. கொதிக்கிற நேரத்துல கருங்கல் கொதிக்கும் போது மேல தண்ணி ஊத்தி பாருங்களேன், நீரே உள்ள போகாத கருங்கல் ஆவி ஆக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
ஆவியாயிடும்.
நீரை பல்வேறு விதங்களில் நாம் கடத்துகிறோம், அழிக்கிறோம், புதுப்பிக்கிறோம், மாற்றுகிறோம், உறிஞ்ச வைக்கிறோம், மறைய செய்கிறோம். சரியா? வெப்பத்தை அழிப்பதற்கு பயன்படுகிறோம். அதே வெப்பத்தை பூமியில நிறுத்துவதற்கும் நீரையே பயன்படுத்துறோம். சத்தம்னா சொன்னல, சும்மா தீய வச்சு வச்சீங்கன்னா அப்படியே கடந்து போயிடும். அது மேல ஒரு பானையில தண்ணியை வச்சு அதுக்கு கீழே தீய வச்சீங்கன்னா தீ அணைஞ்சாலும் தண்ணி சூட்டோட இருக்கும். வெப்பத்தை காப்பாற்றுகின்ற வேலையும் நீர் செய்கிறது பூமியில. சரியா? இந்த அடிப்படை புரியணும். இது மாதிரி சென்னை நகர பெருநகரத்துல நிறைய மாதிரிகளை நாங்க ஏற்படுத்த விரும்புறோம். கட்டடங்களை சுத்தி வெற்றிடம் இருக்கிறவங்க, தனியாவே வெற்றிடங்கள் தோட்டங்கள் இருக்கிறவங்க நாங்க செஞ்சு காட்டியிருக்கோம். இலவசமா நாங்க வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி தரோம். தோட்டங்கள் வச்சிருக்கிறவங்க, மற்ற மற்றவங்க யாரும் இருந்தா விரும்புறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா ஒரு அமைச்சரால முடியவே முடியாதுங்க. அவர் என்ன பக்கெட் வந்து அழுத்து பக்கெட் எடுத்து வந்து அழுத்து போவார் தண்ணியை. எவ்வளவு வெள்ளத்துங்க அவர் பண்ணுவாரு. அமைச்சரை போய் வழி மறைச்சு அவர் என்ன பண்ணுவார் பாவம். அவரே அஞ்சாறு கோட்டா நிருபர், அவரு இவரு டீசல் ட்ரெஸ், அப்புறம் எல்லாம் வந்து அவங்க எல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். தொகுதியை தண்ணியில நடந்து போறாரு, நீந்தி போறாரு, போட்ல போறாரு. என்னத்தான் வந்தாலும் தண்ணியை வந்து அழிக்க முடியாது பெருநகரத்துல. ஆனா பெருநகரத்தில் நீரை உறிஞ்ச செய்கின்ற அமைப்புகளை அவரவர்களும் வீடுகளை சுற்றியும் சாலைகளின் மத்தியிலும் வெற்றிடங்களிலும் ஏற்படுத்தினால் ரொம்ப விரைவா இந்த ஆயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு ஒரு எட்டு அடி ஆழத்துக்கு பூமி வேகமா நீர் உறிஞ்சினா எவ்வளவு தண்ணியை உறிஞ்சுன்னு கற்பனை பண்ணி பாருங்க.
நம்மளால கற்பனை பண்ணியே பார்க்க முடியாது. அவ்வளவு வேகமா நீரை உறிஞ்சி அழிச்சிடும் பூமி. வெள்ளமே வராது. எவ்வளவு மழை பெஞ்சாலும் நம்ம படுக்க அப்படியே ரோட்ல நடமாடிக்கிட்டே போகலாம், லாலான்னு பாட்டு பாடிக்கிட்டு. உண்மையிலே செய்ய முடியும். இதெல்லாம் மாதிரி செய்முறை தகவல் புரிஞ்சுக்கோங்க. செய்முறை சாதனைகள் இதெல்லாம். வாயால பேசி மந்திரி வந்து காப்பாத்துவாருன்னு நினைக்காதீங்க. மந்திரியால எப்படிங்க முடியும்? எங்க பார்த்தாலும் காங்கிரீட் தளம், சாலையெல்லாம் கா-, காங்கிரீட் சாலை, தார் சாலைகள், வீட்டுக்கும் சாலைக்கு இடையிலேயே ரொ-, அதையும் அடைச்சிருவோம். ஆனா காங்கிரீட் தரையா இருந்தா கூட கீழே கடுமையான வெப்பம் இருந்ததுன்னா பூமி என்ன செய்யும்? அப்படியே நீரை உறிஞ்சி இடுக்கு வழியா மழையின் இடுக்குனால நீர் உள்ள புகுந்து வந்துடும். நெருப்பு போக முடியாதுங்க, தண்ணி கசிஞ்சு ரோட்டுங்க செவுத்துக்கு இந்த பக்கம் வந்துடும். தெரியுமா தெரியாதா? நெருப்பு போக முடியாத இடத்துல நீர் புகுந்து வந்துடும். உண்மையா இல்லையா? பூமியை நீரை உறிஞ்ச வைக்க முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இது வந்து சா-, இளைஞர்கள் சாதிக்க வேண்டிய காலம் இது. இளைஞர்கள் யோசிக்க வேண்டிய நேரம் இது. எதிர்வரும் பூமி உங்களுக்கானது, எதிர்காலம் உங்களுக்கானது. நீங்க ஆடு கொடுக்கப்பட்டா கூட அரசாங்கம் வந்து அல்லுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா சத்தியமா நடக்காது தம்பி. நன்றி, வணக்கம்.